எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எனக்கு ஒரு ஒளி தெரிகிறது. இப்படி ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க. அது எங்கிட்ட கிடையாது, வேற ஒரு சகோதரர்கிட்ட. இந்த சகோதரின்றவங்க தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ற ஒரு சகோதரி. இந்த கேள்வியை யார்கிட்ட கேட்குறாங்கன்னா, அங்கே வரக்கூடிய ஒரு மாணவர்கிட்ட. அவர் வந்து ஒரு ஒன்று ரெண்டு வருஷமாக தான் வர்றாரு. இருந்தாலும் நிறைய படிச்சிருக்கிறாரு லௌகீகத்தில். அதனால ஒரே சென்டர் சேர்ந்தவங்கன்றதுனால கேட்குறாங்க. இந்த சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, சமீபமாக கொஞ்ச நாட்களாக அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஒளியை கண்ணால் பார்க்க முடியுது அப்படின்றாங்க. அந்த ஒளி வந்து அவங்க புருவத்தின் மத்தியில் வந்து அப்படியே தலைக்குள்ளே போகிற மாதிரி அடிக்கடி அனுபவம் பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களுடைய சிந்தனை. இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு இருக்கு. இது என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு இந்த சகோதரரை கேட்குறாங்க. இப்போ இந்த சகோதரர் என்ன சொல்றாரு, நீங்க முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றீங்க, உங்களுக்கு தான் இதுக்கெல்லாம் விடை தெரிஞ்சிருக்கணும், நீங்க தான் இந்த அனுபவத்துக்கு என்ன விளக்கம்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி தரணும். எனக்கு இது புதுசா இருக்கு, நான் கேள்விப்பட்ட வரைக்கும், அதனால எனக்கு தெரியாது. உங்களுக்கும் அது தெரியலன்னா நீங்க பாபாவை கேட்டுக்கங்க, யோகா பண்ணி தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு அவர் பதில் சொல்லி முடிச்சிட்டார். அவர் இந்த அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்ணார். அப்படிதான் எனக்கு தெரியும். ஓகே, இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்றேன். ஆக்சுவலாக அந்த சகோதரி நமக்கு ஃபோன் பண்ணலை, நம்மகிட்ட சொல்லலை. இந்த சகோதரர் சொன்னதை வச்சு நான் என்னோட அனுமானத்தை சொல்கிறேன். எகெயின் இந்த அனுமானம் ஃபைனல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் டாக்டரும் கிடையாது, அதனால ஃபைனலுக்கெல்லாம் வர முடியாது. இப்படியும் இருக்கலாம் அப்படின்றது அந்த பக்கத்தில் நான் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகே, என்னவா இருக்கலாம்? இதுக்கு நான் ஒரு ஒரு படம் வந்தது, அந்த படத்தோட கதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சப்ஜெக்ட் வரும் ஒரு கிளாரிட்டிக்காக. ஒரு ஹிந்தி படம், ரொம்ப நல்லா ஓடின படம். சஞ்சய் தத்துன்னு ஒருத்தர், ஓகேவா, அவங்க அப்பா வந்து எம்பியெல்லாம் இருந்தார். இவர் வந்து ஹிந்தி படத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவர் ஒரு படத்தில் அடியாளாக நடிப்பார். அதாவது வீடெல்லாம் காலி பண்ணுறதுக்கு இவரோட அடியாட்களோட போய் கலாட்டா பண்ணி அடித்து உதச்சி எல்லாரும் காலி, இந்த மாதிரி ஒரு ரோலில் நடிச்சிட்டு இருக்காரு அந்த படத்தில். அந்த படத்தில் இவர் என்ன பண்ணுவார்னா, இந்த ரேடியோ இருக்குல்ல, எஃப்எம் ரேடியோ இருக்குல்ல, அது ஒரு நிகழ்ச்சி கேட்பாரு. ஒரு பெண் அதில் பேசுவாங்க. அவங்களோட குரல் இவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகேவா? இப்படிதான் இந்த கதை போகுது. அப்போது ஒரு டைம் அவர் ரேடியோ கேட்கும்போது அதில் என்ன மெசேஜ் வருதுன்னா, கூடிய சீக்கிரத்தில் காந்தி ஜெயந்தி வருது, அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது. அதனால அன்னைக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா, மகாத்மா காந்தியை பற்றி ஒரு அஞ்சு கேள்வி கேட்போம். அந்த கேள்விக்கு யார் அஞ்சு கேள்விக்கும் பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இவங்களை நேரடியாக போய் பார்க்கலாம், ஸ்டுடியோலேயோ போய் பார்க்கலாம். அது ஒரு நிகழ்ச்சியாக அவங்க ஒளிபரப்புவாங்க. அப்போ இவருக்கு வந்து அந்த பொண்ணை பார்க்கலாம்ல அப்படின்னு. ஆனால் இவருக்கு என்ன தெரியாதுன்னா மகாத்மா காந்தி யாருன்னே தெரியாது. ஏன்னா அடியாள் இல்லை, பேசிக்காக ஏதோ ஸ்கூலில் படிக்கும்போது தெரிஞ்சிருக்கும், ஃபாதர் ஆஃப் the nation அவ்வளோ தெரியும். அதை தவிர பாக்கி எதுவும் டீட்டெயிலாக எல்லாம் இவர் கேட்குற அஞ்சு கேள்விக்கெல்லாம் பதில் தெரியாது. அவன் வந்து அவனோட அடியாட்களை கேட்குறான். அது ரொம்ப முக்கியமான ஒரு பையன்கிட்ட கேட்குறான், என்ன பண்ணலாம் சொல்கிறான். நிறைய படித்தாதான் அங்கே கற்றுக்க முடியும், மகாத்மா காந்தி பற்றி தெரிஞ்சால் தானே சொல்ல முடியும். இது கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது, இது கொஞ்சம் நாட்களுக்குள்ளே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே வழக்கம் போல் அடியாள் தானே இவன் என்ன பண்ணுறான்னா, மகாத்மா காந்தி பற்றி சொல்லிக் கொடுக்குற யூனிவர்சிட்டியெல்லாம் இருக்குல்ல, அதில் இருக்க பெரிய பெரிய ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க, ஒரு அஞ்சாறு பேரை கடத்தின்னு வந்துடுவோம். என்னோட வேலை என்ன, கேள்வி கேட்டால் அது சொல்கிறதுக்கு பதில் சொல்லணும். ஆனால் இவன் ஆள் கடத்தலெல்லாம் பண்ணுறதுனால தூக்கிட்டு வந்துடுறான். இது இவனுக்கு அதெல்லாம் தப்பாக தெரியல, தூக்கிட்டு வந்துடுறான். அடுத்த நாள் என்ன பண்ணுறான், ஒரு முப்பது நாற்பது பேர் வச்சிருக்கான் அடியாட்கள்லாம், எல்லாரையும் ஃபோன் பண்ண சொல்கிறான் இந்த ஒரு ரேடியோ ஸ்டேஷன். ஏன்னா அந்த கிடைக்கிறவங்ககிட்ட தான் அந்த மாதிரி பேசுவாங்க. அப்போ ஒரு ஃபோனுக்கு கிடச்சிரும். கிடைச்ச உடனே அவங்க கேள்வி கேட்பாங்க, அது லவுட் ஸ்பீக்கரில் வச்சுருவான். அதுக்கு இந்த ப்ரொஃபஸர்ஸ் வந்து ஒருத்தர் சரி சிம்பிளான கேள்வியாக தான் இருக்கும், ஆனால் அதுவும் இவனுக்கு தெரியாது. அவங்க சொன்னதை வச்சு சொல்லி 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 அஞ்சு கேள்விக்கும் பதில் சொல்லிடுவான். அதனால இவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவர் வந்து அந்த பெண்மணியை பார்க்க போகலாம். அந்த பெண்மணியை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பெண்மணியை என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. அடியாள்னு சொல்ல முடியாதுல்ல, நான் ஒரு ப்ரொஃபஸர், ஹிஸ்ட்ரி டீச் பண்ணுற ப்ரொஃபஸர் அப்படின்றவாங்க. அப்படின்னா என்ன, இவருக்கு மகாத்மா காந்தி பற்றி நிறைய தெரியுன்ற மாதிரி ஆகிடும். அவர் அந்த நிகழ்ச்சிக்கு போறார், பார்க்க போறாரு. அப்போ திருப்பி இந்த அடியாள்கிட்ட கேட்பாரு, நம்ம இந்த மாதிரி ஆட்களை வச்சு நம்ம பத்தி சொல்லிட்டோம், இந்த பொண்ணு நேரடியாக பார்க்க போறோம், நான் ஒரு ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் வேறு சொல்லி வச்சிட்டாரு, என்ன பண்றதுன்னு. வேற வழியே இல்லைங்க, நீங்கள் வந்து மகாத்மா காந்தி பற்றி படிங்க அப்படின்னு. இதை ஒரு நாலஞ்சு நாள் அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி படிக்கணும்னு சொல்லிட்டு இவர் போய் லைப்ரரியில் போய் ஒரு ஒரு புக்காக எடுத்து படிக்கிறார் மகாத்மா காந்தியை பற்றி. இதெல்லாம் எதுக்குன்னா அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக. இவர் ராத்திரி பகலா என்ன பண்றாரு, மகாத்மா காந்தி பற்றி படிச்சு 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 அப்படியே லைப்ரரியில தூங்கிடுறாரு. தூங்கி எழுந்து பார்க்கும்போது இவர் மகாத்மா காந்தியை நேரடியாக பார்க்குறாரு. புரியுதுங்களா? இதுதான் பியூட்டி. இங்கே தான் படம் ஆரம்பிக்குது. அதாவது மகாத்மா காந்தி உங்களுக்கு தெரியும், நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் போல சரீரம் விட்டுட்டார். ஆனால் இவருக்கு வந்து மகாத்மா காந்தி கண்ணுக்கு முன்னாடி தெரியுறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு மனசுல வரக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்றார். யாரு? மகாத்மா காந்தி பதில் சொல்றார். இவருக்கு மட்டும் மகாத்மா காந்தியை பார்க்க முடியும்.
புரியுதா? அந்த மாதிரி கதை நகர்ந்து போயிட்டே இருக்கும். இவர் அந்த பெண்ணை பார்க்க போறாரு. அப்போ அந்த பொண்ணுகிட்ட ஹிஸ்டரி ப்ரொஃபஸர்லாம் சொல்லிக்கிறார் இல்லையா? அப்போ மகாத்மா காந்தி தோன்றி பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு, எப்படிதான் இதை ஏமாத்துவ அப்படின்லாம் சொல்லுவார். இவர் வந்து ஸ்லோவாக காந்தியன் வழிக்கு வருவார். ஓகே, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அந்த பொண்ணுக்கு இவன் மேலே விருப்பம் வரும். ஆனால் ஏன்னா இவர் ஒரு ஹிஸ்டரி ப்ரொஃபஸர்னு, ஆனால் இவன் பண்ணுற வேலை அடியாள். அப்போ மகாத்மா காந்தி தோன்றி இந்த மாதிரி சொல்லுவார், இந்த மாதிரி பொய் சொல்லாத, உண்மையாக சொல்லு, கொஞ்ச நாள் அவங்க கூட பேச மாட்டா, அதுக்கப்புறம் பேச. ஸோ மகாத்மா காந்தி இந்த அஹிம்சை, நான் வயலன்ஸ் இதை பற்றிலாம் சொல்லிக் கொடுக்கும். இப்படியே போகும் கதை. கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணுக்கு இந்த உண்மை தெரியும், இவனை விட்டுட்டு போயிடும். மகாத்மா காந்தி கண்ணுக்கு தெரிய மாட்டார். இந்த கதையில் அப்புறம் என்ன ஆகும்னா, இவரை வந்து கூட்டின்னு போய் டாக்டர்கிட்ட அட்மிட் பண்ணுவாங்க. டாக்டர் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் மகாத்மா காந்தியை பார்த்தது வந்து ஒரு ஹாலுசினேஷன், அது ஒரு மனநோய், யாராலையும் இறந்து போனவங்கள பார்க்கவே முடியாது, நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லை பேசுகிற மாதிரிலாம் அனுபவம் பண்ணுறீங்க, இது வந்து அந்த நோய் முத்தி போனதுக்கான அர்த்தம். அப்புறம் இவரை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணுறாங்க அப்படின்னு. ஓகே, இப்போ இந்த இந்த சகோதரி கதைக்கு வரும். இந்த சகோதரி வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா நாலேஜில் இருக்காங்க. பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, யாருக்கு அவர் திவ்ய திருஷ்டின்னு ஒரு சக்தி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆத்மாவை பார்க்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி சுவாமி விவேகானந்தர் அவரோட குருவான ராமகிருஷ்ண பரமஹம்சா சரீரம் விடும்போது அவர் ஆத்மா கிளம்பி போனதை பார்த்ததா சொல்றார். பகத் பரமாத்மாவும் அதை அக்னாலஜும் பண்றார். ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் சுவாமி விவேகானந்தர் எல்லாரையும் ஆத்மாவா பார்த்தாரா? எல்லாருக்கும் அந்த ஆத்ம சக்தியில பார்க்கறது அவர் கட்சிச்சார்னா கிடையாது. அப்படி வந்திருந்தா இவரு அவருக்கே ஆத்ம நாலேஜ் வந்துருக்கும். யாருக்கு? சுவாமி விவேகானந்தர். அந்த ஒரு செகண்ட் கிளம்பி போனதை மட்டும்தான் அவர் பார்த்திருக்கிறாரு, ஆத்மாவை பார்த்திருக்கிறார். அப்போ ஒரு ஒளி வருது, தலைக்குள்ள போகுது, அந்த மாதிரி அனுபவம் பண்றதெல்லாம் வந்து ஒரு மாதிரி பிரமை தான், ஒரு மாதிரி காட்சி தான், ஒரு மாதிரி ஹாலுசினேஷன் தான். இது ஒரு மனநோய்க்கான ஆரம்ப கட்டம். ஓகேவா? இது ஒன்றே நான் பயப்படுத்தலாம் செய்யலை. எகைன் நான் தான் சொல்கிறேன், நம்மளே ஒன்றும் தெரியாமல் நம்மளே சொல்லக்கூடாது. நேற்று வீடியோவில் தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது வந்து நம்ம பார்க்கணும். பாபா கனெக்ட் பண்ணி யோகா பண்ணி பாருங்களேன், யார் ஒருத்தர் இறைவனை நல்லா நினைவு பண்ணுறாங்களோ, அவங்க புத்தி சக்திசாலி ஆகுதோ, மனசு கட்டுப்படுதோ, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கன்ஃபியூஷன் எல்லாம் இதெல்லாம் வரவே வராது. இவங்களுக்கு வந்திருக்குன்னா சின்ன ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கலாம், ரொம்ப நாளாக இவங்க அட்டன் பண்ணாமல் இருந்திருக்கலாம், அதனால வரலாம். இப்படி தான் வர முடியுமே தவிர இதுக்கு வேற அர்த்தம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து புதுசாக அனுபவம் பண்ணதுனால தான் இந்த சகோதரிகிட்ட சொல்கிறாங்க. ஏன் இந்த சகோதரர் சொல்கிறாங்கன்னா, லௌகிகத்தில் நிறைய படிப்பு படிச்சதுனால சொல்கிறாங்க. இப்படி தான் அதை எடுத்துக்கணும். ஸோ இதை மீண்டும் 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 சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அடிக்கடி சொல்கிறாங்கன்னா, நான் டெய்லி லைட்டு பார்க்குறேன், டெய்லி என் கூட ஒரு ஒளி போயிட்டு போகுதுன்னா ரியலாக இவங்க ஒரு நல்ல டாக்டரை பார்க்கறது நல்லது. ரெண்டாவது, பரமாத்மா கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறது நல்லது. எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு வெளி பாருங்களா, ஒரு லைட்டு வந்து போகிற மாதிரி பார்க்குறது. பரமாத்மாவே பகவத்கீதையில இருக்கு. அதாவது அர்ஜுனன் வந்து என்னதான் அந்த கீதா உபதேசம் ஸ்ரீகிருஷ்ணர் பண்ணா கூட அவன் சண்டை போடுறதுக்கு தயாராகவே இருக்க மாட்டான். கடைசியா வந்து அவர் வந்து விஸ்வரூபம் கட்டுவார். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அர்ஜுனன் வந்து சண்டை போட ஆரம்பிப்பான். அந்த விஸ்வரூபத்தை பார்த்து அர்ஜுனன் என்ன சொல்லுவான்னா, எனக்கு உன்னை பார்க்க முடியல, நீ ஆயிரம் சூரியனோட பவர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்க அப்படின்னு அர்ஜுனன் வந்து ஸ்ரீகிருஷ்ணனை பார்த்து சொன்னதா இருக்கு. பரமாத்மா என்ன சொல்றாரு, நான் அந்த மாதிரி கிடையாது, நான் வந்து இப்படி ஆயிரம் சூரியனோட பவர்ஃபுல்லாக கிடையாது, நான் என் குழந்தைங்களெல்லாம் எரிச்சிடலாம் மாட்டேன், என்னை பார்த்து என் குழந்தைங்க பயப்பட மாட்டாங்க அப்படின்லாம் பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் ஒரு ஒளியை பார்க்குறீங்கன்னா இந்த ஒளியோட காட்சி எனக்கு கிடைச்சிருக்கு. ஒன்றும் இல்லைங்க, ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண இதெல்லாம் கிடைக்குங்க. அதெல்லாம் பெரிய அதிசயப்படுறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் லௌகீகத்தில் லௌகீகத்தில் இல்லை, சங்கரன் சொல்கிறோம்ல கழுத்தில் பாம்போட, இந்த காட்சி எனக்கு கிடைச்சிருக்கு, அது பக்தியில் கிடைச்சிருக்கு. இங்கே வந்தோன்னா ஒளிப்புள்ளிக்கான காட்சி எனக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து ரொம்ப பிரமிச்சு பிரம பரமாத்மா தான் சொல்றேன், யார் அதிகமாக பக்தி பண்ணால் உங்களுக்கு எல்லாம் காட்சிகள் கிடைக்கும்ன்றார். அவ்வளோதான், பக்தி பண்ணியிருக்கோன்றது டவுட்டு கிடையாது, கிடைச்சிருக்கு. ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்றோம், அதனால நமக்கு அந்த ஜோதியோட லைட். அதுக்கடுத்து நான் டெய்லி ஒளியை பார்க்குறேன்றதெல்லாம் கிடையாது. பார்த்தேன், சந்தோஷப்பட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன், சரியா? இப்போ இந்த சகோதரிக்கு தினசரி இந்த மாதிரி ஒளி வந்து போது வந்து போகுதுன்றது இருந்ததுன்னா, இதையே அவங்க நிறைய வாட்டி சொல்றாங்கன்னா, இந்த ஆத்மா சகோதரர் வந்து அவங்கள வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்க்க சொல்றது நல்லது. இது ரிப்பீட்டட் இன்சிடெண்டா இருந்தா, இல்லைன்னா இது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னோட தாழ்மையான கருத்து. வீடியோ பார்க்குற நீங்க சொல்ல வேண்டியது, இது வந்து ஒரு சாதாரண நிகழ்வா எடுத்துக்கணுமா, இல்லை ரியலாகவே ஒரு மனசுக்கு சம்பந்தமா ஒரு நோயின்னு எடுத்துக்கணுமா? இதை நீங்க எப்படி அதை பார்க்குறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல் உங்களுக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நமக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சேனல் இருக்குது, ராஜயோகா விஸ்வ சேவா அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா நிறைய ஆத்மாக்கள் வந்து நல்ல நல்ல விஷயங்களை போஸ்ட் பண்ணுறோம். அதில் வந்து நம்ம டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து அமிர்த வேலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நைட் ஒரு பத்து மணி வரைக்கும் நம்ம கண்டினியூஸாக இருக்கிற எல்லா டிராஃபிக் கண்ட்ரோலும் போடுறோம். அது மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மினிட்டுன்னு சொல்லிட்டு யோகா பண்ணுறதுக்காக போடுறோம். இது வந்து சுய புருஷார்த்தத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுற இந்த ஃபோனில் இருந்து தான் அந்த சாஃப்ட்வேர் ரன் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக. என்ன பியூட்டினா, எப்போல்லாம் அந்த ஃபோன் எடுக்கிறேனோ அந்த டைமில் வந்து அந்த சாஃப்ட்வேர் ரன் ஆகி ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்கு அது அந்த ஃபைலை போட்டுகிட்டே இருக்கும். அந்த டைம் நான் உடனே கனெக்ட் பண்ணிட்டு பார்ப்பேன். இப்போ நான் வந்து ஒரு நாள் டிராஃபிக் கண்ட்ரோல் இருந்து ஒரு ஏழு ஏழு வாட்டி தானே சொல்கிறோம், இந்த ஒன் ஹவர் ஒன் ஹவர் ரொம்ப நிறைய டைம் நான் பண்ணுறேன். ஸோ இயற்கையாக அது எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் ஃபீல் பண்ணுறேன். இது ஏன் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன்னா, நிறைய பேர் சென்டரில் இருக்கீங்க நிறைய பேர் பாருங்களேன். பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்களும் ஒரு தரமான ஆத்மாவை ஆயிடுங்க, நிறைய பேர் அந்த தரமான ஆத்மாவை ஆக்குங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நிறைய பேர் இறைவனை நினைக்க வைக்கிறது தான். ஒரு பாருங்களேன், இப்போ நம்ம இந்த சாஃப்ட்வேர் போட்டதுனால என்ன ஆச்சுன்னா, காலத்தால மூன்றரை மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பத்து மணி வரைக்கும் எவ்ரி ஒன் ஹவருக்கு நம்ம ஆத்மாக்களை நினைவு பண்ண வைக்கிறதுக்கு இந்த இது வச்சுருக்கோம். அப்போ நீங்கள் ஏன் இதில் மெம்பர் ஆகக்கூடாது? பார்க்குறீங்க, நீங்கள் மெம்பர் ஆகலைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் டக்குன்னு அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. அப்போ நீங்கள் ஏதாவது சென்டருக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே ஒரு பத்து ஐம்பது பேர் இருப்பாங்க, எல்லார்கிட்டையும் மொபைல் ஃபோன் இருக்குது, எல்லாரையும் அந்த குரூப்பில் சேர்த்து விட்ருங்க. ஓகேவா? அப்போ என்ன ஆகும், எல்லாருமே இறைவனை நினைவு பண்ண செய்வாங்க. நீங்கள் நினைக்கலாம், இந்த சென்டருக்கு வர்றவங்க அவங்க நினைவு பண்ண நான் என்ன பண்ணணும்னு. நினைவு பண்ணுறவங்கன்றவங்களும் இப்போ பாருங்க, ஒரு ராஜயோகின்னு சொல்கிறவங்க கூட எல்லா டிராஃபிக் கண்ட்ரோல் ஒரே நாளில் பண்ணியிருப்பாங்களான்னா ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான். நம்ம வந்து இந்த எல்லா டிராஃபிக் கண்ட்ரோல் மட்டும் இல்லை, ஒரு மினி ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு மினிட்டு அப்படி ஒரு இது இருக்கு இல்லையா, அது நம்ம சேனலில் போடுறோம். அது உங்களுக்கே பியூட்டிஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நீங்கள் நிறைய பேர் உருவாக்கலாம் இல்லையா? அப்போது இது ஒரு கடமையாக எடுத்துக்காங்க. நான் ஒரு சென்டருக்கு போயிட்டுருக்கேன், எங்கள் சென்டரில் ஒரு ஐம்பது பேர் வராங்க, அந்த ஐம்பது பேரையும் ஒரு நாள் ஃபுல்லாக இறைவனை நிறைய வாட்டி நினைக்க வைக்கிறதுக்கு நான் முயற்சி செய்வேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் அந்த லிங்கை கொடுத்து அவங்களை ஜாயின் பண்ண சொல்லணும். அதாவது வாட்ஸ்அப்னு ஒன்று இருக்குது, நீங்கள் கீழே வந்து சேட்டுன்னு ஒன்று இருக்கும், அதுதான் நீங்கள் எல்லா ஸ்க்ரீனும் பார்த்துட்டு இருப்பீங்க. பக்கத்தில் வந்தீங்கன்னா அப்டேட்டுன்னு ஒன்று இருக்கும், அந்த அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு சேனலே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் சேரணும்னா அங்கே சர்ச்சில் போய் நீங்கள் ராஜயோக விஸ்வ சேவன் கொடுத்தா, இப்போல்லாம் சர்ச் பண்ணலாம் வரல, ஏன்னா கம்மியான ஆளுங்க தான் இருக்காங்க, நூற்றி எழுபத்தி மூணு பேர் தான் இருக்காங்க இன்றைக்கி டேட்டில். அது ஆயிரக்கணக்கில் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக சர்ச் பண்ண வந்துடும். அது வரைக்கும் நீங்கள் லிங்க் வாங்கிக்கோங்க, நம்ம அந்த லிங்க் அனுப்புகிறோம், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ பார்க்கணுன்னாலும் சாட்டு பக்கத்தில் அப்டேட் கிளிக் பண்ணிங்கன்னா ராஜயோக விஸ்வ சேவை தெரியும். அதுக்குள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா எவ்ரி ஒன் ஹவருக்கு அது வரும். அது ஒரு பழக்கப்படுத்திக்க, ரெண்டு மூணு நாள் பழக்கப்படுத்தினா உங்களுக்கு டெய்லி பார்க்கணும்னு அந்த தாட் வரும், நீங்கள் பார்த்துருவீங்க. நீங்களும் பாருங்கள். அப்போ நீங்கள் நாலஞ்சு வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பீங்களா, அந்த வாட்ஸ்அப் குரூப்புக்கு அதை ஷேர் பண்ணிட்டே இருங்க. ஸோ மக்கள் வந்து பரமாத்மாவோட டச்லேயே இருப்பாங்க. ஓகே, வேற ஒரு தகவல். என்னோட பெரிய பொண்ணுக்கு நான் சொன்னேன் இந்த ஐஐடி கோர்ஸ் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அதோடைய ஹால் டிக்கெட் வந்துச்சு. வரக்கூடிய சண்டே ஜூலை பதிமூணாம் தேதி காலையில் எட்டுலேருந்து பன்னெண்டு மணிக்கு எக்ஸாம். ஓகேவா? இந்த ப்ரோக்ராம் பற்றி திரும்ப ஒரு வாட்டி சொல்கிறேன். நிறைய குழந்தைகள் இப்போ வந்து டுவெல்த்து முடிச்சு காலேஜுக்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து ஐஐடி படிக்கணும் ஒரு பெரிய கனவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் ஐஐடி ஜேஇஇன்னு ஒரு எக்ஸாம் எழுதி தான் ஐஐடி கிடைக்கணும். அது ஈஸி கிடையாது, அதனால் ரொம்ப பிரயத்தனம் பண்ணணும். ஆனால் நான் சொல்கிற இந்த ப்ரோக்ராம் வந்து online program, B S in data science and அப்ளிகேஷன்ற course தான் என் பொண்ணு படிக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா கொடுத்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிடணும். அவங்க வந்து ஒரு நாலஞ்சு வாரத்துக்கு வந்து நாலு சப்ஜெக்டில் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. வீடியோ கிளாஸஸாக அனுப்புவாங்க. அது வந்து இங்கிலீஷு, மேக்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, அப்புறம் கம்ப்யூட்டேஷ்னல் திங்கிங்னு சொல்லிட்டு நாலு பேப்பர். இதை பற்றி சொல்லிக் கொடுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வாரமாக அந்தந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே வீடியோஸ்லாம் முடிஞ்ச உடனே டெஸ்ட் வைப்பாங்க.
அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. இதெல்லாம் அவங்க ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி போடணும். இதுக்கெல்லாம் மார்க்கெல்லாம் வச்சு தான் ரைட்டு இந்த குழந்தைக்கு வந்து ஹால் டிக்கெட் அனுப்பலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹால் டிக்கெட்டும் அனுப்பிட்டாங்க. ஓகேவா? ஸோ வரக்கூடிய சண்டே அது இருக்குது. இந்த நாலுலையும் ஐம்பதுக்கு மேலே ஒரு ஒரு பேப்பர்லையும் ஐம்பதுக்கு மேலே எடுத்துட்டான்னா ஐஐடி கிடச்சிரும். ஒரு தகவல் என்னென்னா, நீங்கள் என் குழந்தை நல்லா எக்ஸாமில் பர்ஃபார்ம் பண்ணணும்னு எனக்காக வேண்டிக்கணும், குழந்தைக்காக வேண்டிக்கணும். ஒன்று அது அது முடிஞ்ச கையோட நம்ம வந்து ஒரு வாரத்துக்குள்ள நான் அது என்ன பியூட்டி தெரியுமா, பாக்கி ஸ்கூல்லலாம் எப்படி நம்ம ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நாள் லீவ் கொடுப்பாங்களே, அதுக்கப்புறம் தான் ஸ்கூல் திறக்கும், அதுக்கப்புறம் தான் பாடம் எடுப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. எக்ஸாம் வந்து பதிமூணாம் தேதினா பதினாலாம் தேதியே அடுத்த வருஷம் கோர்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க. ரிசல்ட்டே கொடுத்துருக்க மாட்டாங்க. குழந்தை ஜாயின் பண்ணிச்சா இல்லையா, கிடச்சிச்சா பாஸ் ஆச்சானா கொடுத்துருவாங்க. ஏன்னா இதெல்லாம் ஆன்லைன் தானே, அனுப்பி விட்றதை அனுப்பி விட்ருவாங்க. அது நம்ம குழந்தைங்க படிக்கணும், ஒரு கேப்பும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் இங்கே எடுக்கிறாங்க. அடுத்தது வந்து அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணோம் இல்லையா, ஒரு பேப்பருக்கு எட்டாயிரம் ரூபா ஒம்பதாயிரம் ரூபா. ஸோ ரெண்டு பேப்பர்னா இருபதாயிரம் கட்டணும். இந்த பணமும் எனக்கு வந்து சேரணும் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு. ஏன்னா இந்த ஃபீஸ் கட்டணும், இன்ஜினியரிங்கான ஃபீஸும் கட்டணும். இன்ஜினியரிங் வந்து பதினாலாம் தேதி ஆரம்பிக்குது கவுன்சிலிங். அது வந்து சின்னவளுக்கு ஃபஸ்ட் ஆரம்பிக்குது, பெரியவளுக்கு வந்து இருபத்தாறாம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ இந்த கவுன்சிலிங்கில் சீட்டு கிடைக்கணும், அது கட்டுறதுக்கான பொருளாதாரம் எனக்கு வரணும் அப்படின்னு எனக்காக வேண்டிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.